Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. காணிமடத்தினுடைய தியான மையம் ஒரு கட்டிட ரூபமாக எண்கோண வடிவில் உருவாகின்ற இந்த இடத்தில் நின்று உங்களோடு பேசுவதில் மிக மிக சந்தோஷம் அடைகின்றோம். ரிஷிகேஷனுடைய டிவைன் லைஃப் சொசைட்டி, தெய்வீக வாழ்க்கை சங்கத்தினுடைய தலைவர் அன்று இருந்த சுவாமி சித்தானந்தா மகாராஜ் வந்து திறந்து வைத்தவர். இது தமிழ்நாட்டினுடைய எல்லா மிகச்சிறந்த ஆன்மீக ஆளுமைகளும் வந்து நின்று தியானம் செய்த ஒரு இடம். இன்றைக்கு காணிமடம் என்றாலே பிரம்மாண்டம் என்று ஒரு அர்த்தம். எனவே ஒரு ஓலை குடிலாக இத்தனை ஆண்டுகளாக இருந்த இடத்தை பகவான் இன்றைக்கு எண்கோண வடிவிலான பிரம்மாண்டமான தியான மண்டபமாக இன்று மாற்றியிருக்கிறார். சுவாமி அதனதன் காலத்தில் அந்த வளர்ச்சிகளை தந்து கொண்டே இருப்பார். எனவே அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா திறந்து வைத்த அந்த இடத்தில் இன்னைக்கு எண்கோண வடிவத்தில் ஒரு தியான மண்டபம் உருவாகின்றது. இந்த காணிமடத்தினுடைய ஒரு அடுத்த கட்ட.